சுபான் அல்லாஹ் ரசூல் அல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் மேலும் தங்களுடைய ஹதீத்தில் சொன்னார்கள் சொர்க்கத்தில் கடைசியாக நுழையக்கூடிய மனிதனுடைய ஹதீஸ் சுஃபான் அல்லாஹ் மிக இன்பமான ஹதீஸ் அது நரகத்தில் அவன் இருப்பான் கடைசி மனிதனாக சொர்க்கத்தில் நுழையக்கூடியவனாக அல்லாஹுவை அழைப்பான் யா அல்லாஹ் நரகத்தில் நான் ஒருவன் இருக்கிறேன் எனக்கு பாதுகாப்பைத்தா நரகத்திலிருந்து என்னை வெளியாக்கிவிடு இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவனை நரகத்திலிருந்து வெளியாக்குவான் அவன் சொல்வான் யா அல்லா இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று அல்லாஹ் கேட்பான் எனக்கு வாக்களித்தாயே இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் என்று யா அல்லா நீ அருள் அவன் இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன் இப்படியே கூறி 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 சொர்க்கத்தில் நுழைவான் மிக நீளமான ஹதீஸ் சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு வருவான் யா அல்லா சொர்க்கத்தில் நுழைய கூறினாய் ஆனால் எதுவுமே இங்கு இல்லையே என்று அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லாலமின் சொல்லுவான் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது இவருக்கென்று இவருக்கென்று அல்லாஹ் சொல்லுவான் தமன்னா ஆசை ஐந்து முறை அல்லாஹ் ஆசை வைக்க சொல்லுவான் எதுவெல்லாம் வேண்டுமோ உனக்கு சொர்க்கத்தில் வாழ்வதற்கு ஆசை வைத்துக் கொள் ஐந்து முறை ஆசை வைப்பான் பிறகு அல்லாஹ் அல்லாஹு அபுல்ல சொல்லுவான் நீ ஐந்து முறை ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்த உலகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஆட்சியாளர் கொண்டிருந்த கொண்டிருந்ததை விட பத்து மடங்கு ஒட்டுமொத்த உலகத்தின் ஆட்சியை விட பத்து மடங்கு பெரியதை உனக்கு நான் தருகிறேன் செல் என்று கொஞ்சம் நிதானமாகி அவன் சொல்லுவான் யா அல்லா என்னை நீ கேலி செய்கிறாயா நீ எவ்வளவு பெரிய அரசன் ஒரு சாதாரணமாக நரகத்திலிருந்து வெளியான கடைசி மனிதன் நான் எனக்கு உலகத்தை போன்று பத்து மடங்கு பெரிய ஆட்சியின் உலகமா அதுவும் ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு என்று சொல்லுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமி நான் அந்த நேரத்தில் அவனை பார்த்து சொல்லுவான் கேலி செய்வது என் குணமல்லிர் நான் யார் நான் எதை செய்வேன் நினைப்பேனோ அதை செய்து முடிப்பேன் நான் காதிர் நீ செல் என்று சொல்லுவான் சுப்ஹானல்லாஹ் அலா மா அஷாஉ காதிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு தொழுகையுடைய கடைசி நேரத்திலும் இதை ஓதுவார்கள் தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி இதை ஓதுவார்கள் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் உனக்குத்துக்குரியவனே நீ ஒருவன் உனக்கு இணையாக யாரும் இல்லை லஹுல் முல்கு உனக்கே ஆட்சி அதிகாரம் அனைத்தும் வலஹுல் ஹம்து புகழெல்லாம் உனக்கே வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்

வானம் அவனுடைய ஆற்றலில் உள்ளது பூமி அவனுடைய ஆற்றலில் உள்ளது மனிதர்கள் அவனுடைய ஆற்றலில் உள்ளவர்கள் அவனுடைய ஆற்றலில் இல்லாத எதுவும் இந்த உலகத்தில் இல்லை